ஜெத்தா மேற்கு மண்டல N R T I E அயலக திமுக சார்பாக ஏப்ரல் ஆறாம் தேதியன்று மாபெரும் சமூக நல்லிணக்க இப்தார் என்னும் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி சராஃபியா லக்கி தர்பார் உணவக அரங்கில் நடைபெற்றது. முகமது ஜைனுலாபுதீன் கிராத் ஓதினார். திரு எழில்மாறன் வரவேற்புரையாற்றினார். சிறப்பு அழைப்பாளராக சவுதி அரேபியா N R T I E பொறுப்பாளர் திரு பிரேம்நாத் அவர்கள் கலந்து கொண்டு ஜித்தா மேற்கு மண்டல நிர்வாகிகளை அறிமுகம் செய்து வைத்து அனைவரையும் கௌரவித்து உரையாற்றினார். ஜித்தா மேற்கு மண்டலம் சார்பாக பொறியாளர் காஜா மைதீன் அவர்கள் உரையாற்றி பல்வேறு சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகளையும் இந்திய கூட்டணியில் அங்கம் வைக்கும் அமைப்புகளின் பிரதிநிதிகளையும் அறிமுகம் செய்து வைத்து N R T E சமூக பணிகள் பற்றி எடுத்து கூறினார். ஜித்தா மண்டல தமுமுக சார்பாக அப்துல் மஜித், O I C C சார்பாக திரு ஷக்கீம் பராக்கல், K M C C சார்பாக ஷிகாப் தாமரைக்குளம் மற்றும் பல்வேறு சமூக அமைப்பினை சேர்ந்த திரு அகமது பாஷா, திரு சம்சுதீன், திரு ஜக்ரியா, தொழிலதிபர் திரு பீட்டர் மற்றும் திரு நசீர் ஆகியோர் வாழ்த்துரையை வழங்கினார். திரு ஆதம் அபுல்ஹாசன் களத்தின் செயல்பாடு குறித்து வாழ்த்துரைகளையும் வழங்கினார். திரு காஜா முகைதீன் நிகழ்ச்சியினை தொகுத்து வழங்கி கழக பணிகளின் செயல்பாடுகள் குறித்தும் உரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு மற்றும் பிற மாநில சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள், பெண் குழந்தைகள் என பெரும் திரளாக கலந்து கொண்டுள்ளார்கள். அனைவருக்கும் இரவு உணவும் பரிமாறப்பட்டது. திரு இப்ராஹிம் மரக்காயர், மருத்துவர் கமல், திரு நிஜாம், திரு சீனி முகமது, திரு பியாரி ஜான் உள்ளிட்ட கழகத்தினர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் தாதாபாய் திரு அபுபக்கர் நன்றி உரையாற்றினார். புனித ரமலான் மாதத்தின் ஒரு சிறந்த ஒன்று கூடலாகவும் அமைந்த இந்த சிறப்பான நிகழ்ச்சியினை ஜித்தா மேற்கு மண்டல நிர்வாகிகள் ஒருங்கிணைத்துள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.